வணக்கம் மக்களே. பொரியல் மாவு ஏன் இப்படி ஒட்டுகிறது? வடை ஏன் கடினமாக இருக்கிறது? சட்னி ஏன் விரைவில் புளிக்கிறது என்ற கேள்விகள் உங்களுக்கு உண்டா? பரவாயில்லை, ஏனென்றால் இன்று நாம் எண்ணெய் அல்லது பொரியல் மற்றும் சட்னி அல்லது துணை மாவு விஷயத்தில் 10 அற்புதமான டிப்ஸ்களை பார்க்க போகிறோம். இது உங்கள் சனி ஞாயிறு சிறப்பு உணவை முழுவதுமாக மாற்றும். டிப் நம்பர் 1, பொரியலில் காரம் மேம்பட சிறிது சோளமாவு சேர்க்கலாம். பொரியல் செய்யும் போது காரம் வெளியில் இருக்கிறதா உள்ளே இருக்கிறதா என்ற கவலை உள்ளதா? அதற்கான எளிய தீர்வு சோளமாவு. சோளமாவு மிக நுண்ணிய தானியம். இது பொரியல் மாவுடன் சேர்ந்து ஒரு கிறிஸ்பி பூச்சி போல இயங்கும். இது காரப்பொருட்கள் மாவுடன் நன்றாக பிணைந்து பொரியல் உள்ளே இருந்து வெளியே வரும் கார சுவையை மேம்படுத்தும். மேலும் பொரியலுக்கு ஒரு அழகான கோல்டன் நிறத்தையும் இது தரும். எளிய வழி, ஒரு ஸ்பூன் சோளமாவு பொரியலுக்கு கிறிஸ்ப் மற்றும் காரத்தை தரும். டிப் நம்பர் 2, பஜ்ஜி மாவில் சிறிது அரிசி மாவு சேர்க்க குறுமுறுப்பாக வரும். பஜ்ஜி செய்யும் போது அது மென்மையாக இல்லாமல் குறுமுறுப்பாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு ரகசியம் அரிசி மாவு. கோதுமை மாவு மட்டும் பயன்படுத்தினால் அது கெட்டியாக இருக்கும். ஆனால் சிறிது அரிசி மாவு சேர்த்தால் அது ஒரு இலகுவான மிருதுவான டெக்ஸ்சரை கொடுக்கும். பொரித்த பிறகு அது நீண்ட நேரம் மிருதுவாக இருக்கும். எளிய வழி, பஜ்ஜி மாவில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. கிரிஞ்ச் கேம் தான். டிப் நம்பர் 3, வடை மென்மையாக இருக்கணும்னா குறைஞ்சது பருப்பை 2 மணி நேரம் ஊற வைக்கணும். வடை கடினமாக இருப்பதற்கு முக்கிய காரணமே பருப்பு சரியா ஊற வைக்கப்படவில்லை என்பதுதான். குறைந்தது 2 மணி நேரம் ஊற வைப்பது மிக மிக முக்கியம். பருப்பு நன்றாக ஊறினால் அரைக்கும் போது மாவு மென்மையாகவும் காற்றை நிரப்பியதாகவும் இருக்கும். இந்த மென்மையான மாவு தான் ஃப்ளஃபி மற்றும் சொஞ்சி வடைகளை தரும். அவசரப்படாமல் பருப்புக்கு நேரம் கொடுங்கள். எளிய வழி, வடை மென்மைக்கு ரகசியம் பருப்பு 2 மணி நேரம் ஊறுதல். டிப் நம்பர் 4, பொரித்த எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தாமல் விடுவது ஆரோக்கியத்திற்கு நன்று. இது ஒரு மிக முக்கியமான ஆரோக்கிய டிப். பொரியல் பஜ்ஜி செய்த பிறகு மீதமுள்ள எண்ணெயை மீண்டும் பயன்படுத்துவது பலரின் பழக்கம். ஆனா இது மிகவும் தீங்கு விளைவிக்கும். ஒரு முறை பொரித்த எண்ணெய் அதிக வெப்பத்தில் சூடாகி அதன் ரசாயன கட்டமைப்பு மாறிவிடும். அது டிரான்ஸ்பேட் எனப்படும் தீங்கு விளைவிக்கும் கொழுப்பாக மாறும். இது இதய நோய், கொலஸ்ட்ரால் ஆகியவற்றின் ஆபத்தை அதிகரிக்கும். எளிய வழி, ஆரோக்கியம் முதலிடம். பொரித்த எண்ணெயை விட்டே விடுங்கள். டிப் நம்பர் 5, பொரியல் கடைசியில் கறிவேப்பிலை தூவினால் நறுமணம் வரும். ஒரு டிஷ்ஷின் ரூம் பிரசன்ஸை மாற்ற சிறந்த டிப் இது. பொரியலை தட்டில் வைத்தவுடன் புதிதாக வெட்டிய கருவேப்பிலையை தூவுங்கள். வெப்பமான பொரியலின் மேல் பட்டால் கருவேப்பிலை அதன் இயற்கையான தனித்துவமான நறுமணத்தை வெளிவிடும். இது உணவின் மொத்த சுவை அனுபவத்தையும் உயர்த்தும். கண்ணுக்கு அழகாக இருக்கும். எளிய வழி, கடைசி கட்டமாக கருவேப்பிலை நறுமணத்தை இரட்டிப்பாக்கும்.
அடுத்தது சட்னி மற்றும் துணை மாவு ரகசியங்கள். டிப் நம்பர் 6, தேங்காய் சட்னியில் சிறிது பச்சை மிளகாய், சிறிது இஞ்சி சேர்த்தால் ஜீரணத்திற்கு நல்லது. தேங்காய் சட்னி சாப்பிடும்போது அது ஜீரணத்திற்கு கடினமாக இருப்பதாக உணர்கிறீர்களா? அதற்கு தீர்வு உள்ளது. பச்சை மிளகாய் மற்றும் இஞ்சி இரண்டும் பிரபலமான ஜீரண உதவிகள். இந்த ரெண்டையும் தேங்காய் சட்னியில் சேர்த்து அரைத்தால் சட்னியின் சுவை மேம்படும். அதே மாதிரி இந்த காம்பினேஷன் உங்கள் ஜீரணத்தை எளிதாக்கும். சுவைக்கும் ஆரோக்கியத்திற்கும் சிறந்த கூட்டு. எளிய வழி, தேங்காய் சட்னியை ஜீரணம் செய்ய இஞ்சி மற்றும் மிளகாயை சேருங்கள். டிப் நம்பர் 7, சட்னி நீண்ட நேரம் கெடாமல் இருக்க சிறிது பால் விட்டு அரைக்க வேண்டாம். இது ஒரு பாரம்பரிய டிப். சட்னியை மிருதுவாக்க பால் சேர்க்கிறோம். ஆனா அதுதான் பெரிய தவறு. பால் சேர்த்த சட்னி விரைவாக புளிக்கும் மற்றும் கெட்டுப்போகும். நீங்கள் சட்னியை 1லிருந்து 2 நாட்களுக்கு மேல் சேமிக்க விரும்பினால் பால் சேர்க்காமல் அரைக்கவும். தேவையான மிருதுத்தன்மையை தேங்காயே தரும். நீண்ட நாள் புதிதாக இருக்கும். எளிய வழி, சட்னி கெடாமல் இருக்க பால் சேர்க்காதீர்கள். டிப் நம்பர் 8, தக்காளி சட்னிக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்த்தால் காரத்தை குறைக்கும். தக்காளி சட்னி சில சமயம் அதிக காரமாக இருந்தால் சர்க்கரையை போடுகிறோம். ஆனால் அதுக்கு பதிலாக வெல்லம் போடுங்கள். வெல்லம் சர்க்கரையை விட ஒரு டீப் கேரமல் லைக் இனிப்பை தரும். இது காரத்தை மென்மையாக்கி சுவையை சமநிலைப்படுத்தும். மேலும் வெல்லத்தின் மூலக்கூறுகள் சத்துக்களும் கிடைக்கும். சுவை மற்றும் ஆரோக்கியம் ரெண்டுமே ஒரே இடத்தில். எளிய வழி, தக்காளி சட்னியின் காரத்தை கட்டுப்படுத்த ஒரு சிட்டிகை வெல்லம். டிப் நம்பர் 9, புதினா சட்னி நீண்ட நாட்கள் பயன்படுத்த எண்ணெயில் வறுத்து அரைக்கவும். புதினா சட்னி செய்து அடுத்த நாளே அது நிறம் மாறிடுச்சா? அதற்கு இதுதான் சரியான தீர்வு. புதினாவை எண்ணெயில் வறுத்து பிறகு அரைக்கணும். இந்த சிறிய செயல்முறை புதினாவில் இருக்கும் நீரின் அளவை குறைக்கிறது. மேலும் எண்ணெய் ஒரு ப்ரிசர்வேட்டிவாக செயல்பட்டு புதினா சட்னி நீண்ட நாட்கள் பச்சை நிறத்துடன் புதிதாகவும் இருக்க உதவுகிறது. எளிய வழி, புதினா சட்னியின் லைஃப் ஸ்பேன் அதிகரிக்க எண்ணெயில் வறுக்கவும். டிப் நம்பர் 10, புடலை வத்தல் சாம்பாருக்கு நல்ல சுவை தரும். கடைசி டிப் ஒரு கிளாசிக்கல் ரகசியம். சாம்பாருக்கு வத்தல் சேர்க்கிறோம். ஆனால் புடலை வத்தல் சேர்க்கும் போதுதான் அதன் சுவை தனித்துவமாகும். புடலை வத்தல் சாம்பாருக்கு ஒரு இனிமையான சற்று தனித்துவமான சுவையையும் மணத்தையும் தருகிறது. இது சாம்பாரின் டேஸ்டை முழுவதுமாக மேம்படுத்தும். இது பாரம்பரியமான தமிழ் சமையலின் ஒரு அடையாளம். எளிய வழி, சாம்பாரை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்து செல்ல புடலை வத்தல் மஸ்ட் ட்ரை. சரி மக்களே, இன்று நாம் 10 அற்புதமான டிப்ஸை பார்த்தோம். பொரியல் மாவில் சோள மாவு முதல் சட்னியில் வெல்லம் வரை இவை அனைத்தும் உங்கள் சமையலை மாற்றும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். இதுல உங்களுக்கு பிடிச்ச டிப்ஸ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.